குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது முதல் தந்திரம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும். பாடல் 118. பாசத்தை போக்கி அருளுதல். மலங்கள் ஐந்தாம் என மாற்றி அருளி தலங்கள் ஐந்தால் நற்சதாசிவமான புலங்களைந்தான் அப்பொதுவினுள் நந்தி நலங்கள் ஐந்தான் உள் நயந்தான் அறிந்தே. எம்பெருமான் சதாசிவன் முதலிய மூர்த்திகளாய் விளங்கி ஐந்து நிலைகளிலும் விஷய சுகத்தை மாற்றி அருள் செய்தான். ஐந்து மலங்கள் அப்படின்னா ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம், துரோதாயி என்பன. ஐந்து தலங்கள் அப்படின்னா சிவ சாதாக்கியம், அமூர்த்தி சாதாக்கியம், மூர்த்தி சாதாக்கியம், கருத்துரு சாதாக்கியம், கண்ம சாதாக்கியம் என்பன. நன்மையை செய்யும் சதாசிவம் ஜீவன் பக்குவப்பட்ட நிலையில் சிவமுகமாக செலுத்தி பாச நீக்கத்தினை செய்யும். பொது அப்படின்னா பெருவெளி. ஐந்து மண்டலங்களை இயக்கும் நல்ல சதாசிவன் முதலிய ஐவரால் சிவபெருமானுக்கு அமைந்த ஐந்து மல பாசமானவற்றை கெடுக்கும். கெடுத்து சிதாகாய பெருவெளியில் நமக்கும் நந்தியம் பெருமான் மனம் வெளியே போய் பற்றுவனவற்றை அழித்து அருளினான். உயிர்க்கு உயிராய் விரும்பி எழுந்தருளியிருக்கும் பெருமான் உள்ளே உள்ள விஷய வாசனைகளையும் அறிந்து நீக்கி அருளினான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 119. குரு உபதேசத்தின் பயன். அறிவு ஐம்புலனுடனே நான்றது ஆகி நெறி அறியாது உற்ற நீராழம் போல அறிவு அறிவுள்ளே அழிந்தது போல குறி அறிவிப்பான் குருபரன் ஆமே. சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் என்பவை ஐந்து புலன்கள். அவை அழிவு நோக்கி அழைத்து கொண்டு போகும். குருவின் உபதேசம் நல்ல வழியை காட்டும். நான்றதாகி அப்படின்னா கூடியதாகி அப்படின்னு அர்த்தம். உயிர் அறிவு ஐம்புலனுடன் கூடியதாகி வழி அறியாது வெள்ளத்தில் அகப்பட்டது போல் மயங்கி நிற்கும். ஆனால் சிற்றறிவு பேரறிவில் சென்று அடங்கியது போன்று குருநாதன் தெளிவை தந்து வழியை காட்டி அழைத்து செல்வான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 120. அம்பலவன் ஆட்டத்தின் பயன். ஆமேவு பால் நீர் பிரிக்கின்ற அன்னம் போல் தாமே தனிமன்றில் தன்னந்தனி நித்தம் தீமேவு பல கரணங்களுள் உற்றன தாமேல் பிறப்பு எரி சார்ந்த வித்து ஆமே.
ஆனா பசு, நித்தம் அப்படின்னா நிறுத்தம் அப்படின்னு அர்த்தம், அதாவது நடனம். அன்னப்பறவை பாலிலிருந்து நீரை பிரிப்பது போல சிவ நடனம் உயிர்களில் இருந்து வினையை பிரிக்கும். வினை அப்படின்னா நல்வினை தீவினை. எரி சார்ந்த வித்து அப்படின்னா தீயால் வறுக்கப்பட்ட விதை, அந்த விதை முளைக்காது. அதுபோல் புத்தி தத்துவத்தில் பொருந்திய பாவ புண்ணியம் பயனை தரமாட்டா. பசுவின் பாலில் கலந்த நீரை பிரிக்கும் அன்னப்பறவை அதுபோல் சிதாகாய பெருவெளியில் ஆடும் அம்பலவாணனின் ஒப்பில்லாத ஆட்டமே உயிர்களிடமிருந்து வினையை பிரித்துவிடும். அதனால் தீமை காரணமாக கருவி கரணங்களில் பொருந்திய புண்ணியங்கள் எல்லாம் 7 பிறவிகளிலும் வறுக்கப்பட்ட விதையானது முளைக்காதது போல் பயனை அளிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 121. செயலற்று இருப்பர் சிவயோகியர் வித்தை கெடுத்து வியாக்கிரத்தே மிக சுத்த துரியம் பிறந்து தொடக்கர ஒத்து புலன் உயிரொன்றாயுடம்பொடு செத்திட்டிருப்பர் சிவயோகியார்களே. வியாக்கிரம் அப்படின்னா மேலான இடம், அதாவது சுத்த சாக்கிரம். சுத்த சாக்கிரம் அப்படின்னா விழிப்புடன் இருந்தும் ஒன்றையும் பற்றாமல் இருக்கும் நிலை. சுத்த துரியம் அப்படின்னா குற்றம் இல்லாத துரியம், அது நின்மல துரியம். நின்மல துரியம் அப்படின்னா ஒளியில் திளைத்து இருப்பது. புலன் உயிர் ஒத்தல் அப்படின்னா சுவை முதலிய புலன்கள் தம் வழி செல்லாமல் அடங்கி இருத்தல். செத்திட்டிருத்தல் அப்படின்னா செயல் இல்லாமல் இருப்பது. சிவயோகியர் உடலுடன் கூடி இருப்பினும் செயல் அழிந்து இருப்பார்கள். பிறவிக்கு காரணமான கன்மத்தை அழித்து மேலான நிலையை அடைய விழிப்பு நிலையிலேயே தூய நிலை எய்தி பந்தங்கள் நீங்கி புலன்கள் உயிர் வழி நின்று ஒன்றாய் சிவயோகியர் உடல் அறிவும் செயலும் இல்லாது இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 122. சிவராச யோகத்தின் மூலம் சிவலோகம் அடைதல். சிவயோகமாவது சித்து அசித்து என்று தவ யோகத்துள் புக்கு தன்பொலி தானாய் அவயோகம் சாராது அவன்பதி போக நவயோகம் நந்தி நமக்கு அளித்தானே. சித்து அப்படின்னா அறிவு பொருந்திய பொருள், அசித்து அப்படின்னா அறிவற்ற பொருள். சித்து என்பதை இறைவனையும் அசித்து என்பதை உலகத்தையும் சொல்லலாம். அவயோகம் அப்படின்னா அபயோகம், தவயோகம் அப்படின்னா உடம்பை வருத்தாமல் உணர்வை சுழுமுனை வழியாக தலைக்கு கொண்டு போதல். சிவயோகம் என்பது இவை சித்து பொருள்கள், அதாவது அறிவு பொருள்கள், இவை அசித்து பொருள்கள், அதாவது அறிவற்ற பொருள்கள் என்று விவேகத்தால் அறிந்து சிரசால் போய் அடையும் சிவராச யோகத்தை அறிந்து அங்கு காணப்படும் சிவ ஒளியுள் புகுந்து நின்று வேறு வகையான தீமை அளிக்கும் யோகத்தை மேற்கொள்ளாமல் அவன் தன் பதியான பரமாகாய மண்டலத்தில் நின்று உய்யுமாறு நந்தி பெருமான் தோழமை நெறியை நமக்கு அளித்தனன்.
அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 123வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.